ரொம்பவுமே குறைவான விலையில் ஆவரேஜான டேஸ்ட் உள்ள ஒரு 3 மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எதுக்கு இந்த ஆவரேஜான விலை, ஆவரேஜான டேஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, நிறைய பேர் மார்க்கெட்டுக்கு போவாங்க. மார்க்கெட்டுக்கு போகும்போது நல்ல மீன்களை தேடி தான் போவாங்க. ஆனால் நல்ல மீன்கள் தீர்ந்து போனதுக்கு பிறகு போனாங்கனாக்கா இந்த மாதிரி ஆவரேஜான டேஸ்ட் உள்ள மீன்கள் தான் இருக்கும். அதே நேரத்தில் விலை வந்து ஜாஸ்தி சொல்லுவாங்க. டிமாண்ட் நேரங்களில் இந்த ஆவரேஜான டேஸ்ட் உள்ள மீன்களை கூட அதிகமான விலை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த மாதிரியான பதிவுகள் வந்து போடுறது. எதற்காக ஆவரேஜான டேஸ்ட் உள்ள ஒரு மீனை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நினச்சி வாங்கி சாப்பிட மாட்டீங்க, சாப்பிட வேண்டிய கட்டாயங்கள் வரும். அப்படி நேரம் சரியான மீன்களை வந்து பார்த்து வாங்குங்க. நல்ல ஒரு டேஸ்டான மீன்களை தேடி பிடிச்சி வாங்குங்க. இப்போ முதல்ல ஆவரேஜான டேஸ்ட்டில் நல்ல குறைவான விலை உள்ள மீன்களை வந்து பார்க்க போகிறோம். முதல் மீன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த வரி விலை மீன் தான். வரி விலை மீன் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதுக்கும் நம்ம தாள விலை மீன், சல்லி விலை மீன் அந்த மாதிரி விலை மீன் வகையை சேர்ந்தது தான். ஆனால் வந்து சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த வரி விலை மீன் மட்டும் சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுக்கு அடுத்து முண்டகண்ணி விலை மீன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதை விட கொஞ்சம் பெட்டரான சுவையில் அந்த முண்டகண்ணி விலை மீன் இருக்குது. நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுறேன் அதையும் பற்றி. இப்போ வந்து இந்த வரி விலை மீன் வந்து வாங்கும்போது நல்லா கவனமாக பார்த்து வாங்குங்க. இதில் ஏமாத்துறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா ஆவரேஜான டேஸ்ட் தான் அப்படிங்கும்போது இது ஏமாற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்ற சல்லி விலை மீன், தாள விலை மீனோட சேர்ந்து வந்துச்சுன்னா மட்டும் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடையாளம் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். விலை வந்து 120 வரைக்கும் தான் போகும். ஒரு ஆவரேஜான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கட் பண்ண தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததான் இந்த புள்ளி விலை மீன். இந்த புள்ளி விலை மீன் வந்து கொஞ்சம் ரேராக தான் வரும், அதிகமாக வராது. சில நேரம் ஓரியான்னு சொல்லுவோம்ல, ஓரியா விலை மீனோட கலந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து அதையும் வாங்கிட்டாங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட்டில் இடிக்காத அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஓரியா விலை மீன் அப்படிங்கிறது வந்து 400 வரைக்கும் விலை போகும். அந்த 400ல் அந்த 100 120 மீன் கலந்து வந்துச்சுனாக்கா நம்மளுக்கு நட்டம் தான். ஓரியா அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்காது, ஒரு ஆவரேஜான டேஸ்ட்டாக தான் இருக்கும். கரெக்டாக தேடி பிடிச்சி பார்த்து வாங்குங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னாக்கா இந்த மஞ்சக்கிளி அப்படிங்கிற மீன் தான் இருக்குது. இந்த மஞ்சக்கிளி மீன் வந்து பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் அருமையான டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பெருசாக வளர்ந்துருச்சுனாக்கா. ஆனால் அதிகபட்சமாக பெருசு வந்து வராது. பெருசு வந்து எல்லாம் வெளியில் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி இதுகளுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சின்ன மீன்கள் வந்து வரும். ஒரு 200 கிராமுக்கு கீழே உள்ள சின்ன சின்ன மீன்கள் வரும். அந்த மாதிரி நேரங்களில் டேஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. மஞ்சக்கிளி வந்து நல்லா அடையாளம் பார்த்துங்க. மேலே வந்து சிவப்பு கலர் கோடு மாதிரி வரும், கீழே வந்து வெள்ளை கலர் இருக்கும். அதோட பீலிகள் எல்லாமே மஞ்சள் கலரில் இருக்கும். கவனமாக பார்த்து வாங்கலாம். நல்லா அழகாகவும் இருக்கும் மீன். டேஸ்ட் வந்து சின்னதாக இருக்கும்போது ஒரு ஆவரேஜான டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது 200 கிராமுக்கு மேலே வளர்ந்துச்சுனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்கும், விலையும் கூடுதலாக இருக்கும். சின்ன மீன்களுக்கு 100லேருந்து 120 வரைக்கும் தான் விலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க.